ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்கள், பொது பலன்கள், கிரகங்கள் மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். கோச்சார பலன்படியும் கிரகத்தின் கட்டத்தின்படியும் பலன்கள் மாறும். இது பொதுவான பலனே. மிதுன ராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம்னு பேரு. குரு பகவான் வரார், விரயஸ்தானத்துக்கு போறார். சனி பலம் அதிகமாக இருக்கிறதுனால சுபகாரியத்திலே விரயங்கள்லாம் உண்டு. அதனால விரயமாக இருக்கே, விரய காலமாக இருக்கேன்னு பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. சுப செலவினங்கள் நிறையா இருக்கும். வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, ரெடிமேடு வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் வந்து பூர்த்தி அடையக்கூடிய நிலைகள், வெளிநாடு யோக நிலைகள், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது, கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடியது, கடன் வாங்கி பேங்க் லோனு மற்றும் வந்து லோன்கள் வாங்கி ஒரு வீடு கட்டலாம். ஏன்னா கடனாளியாக இருக்கும். ஆனால் நம்ம காரியங்கள் கடனாக இருந்தாலும் ஒரு அசட்டு பேரில் கடனாக இருக்கும். அதனால் அந்த அசட்டு நமக்கு அப்படியே நமக்கு புடியாக இருக்கும். அதனால் கடன் வாங்கி வீடு கட்டுதல், மனை போடுதல் வாங்கிறதும், ஆபரணங்கள் சேர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பு நன்னா இருக்கும். மேற்படிப்புக்கான முயற்சிகள் செய்யலாம். அரியர் ஏதாவது பெண்டிங்கில் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இப்பேற்பட்ட இந்த நல்ல நேரத்திலே சுப செலவினங்கள் எது செய்தாலும் நமக்கு விரயங்கள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அல்ல. எது எடுத்தாலுமே நம்ம மனோதைரியத்தோடு செயல்பட்டமானால் காரியங்கள் நமக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஞ்சநேயருக்கு வெற்ற மாலை வெற்றிலை மாலை போடுவதும், புதன்கிழமையிலே சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தடவை போய் அர்ச்சனை செய்து வருவதும், அபிராமி அந்தாதியிலே படிப்பதும், அபிராமி அந்தாதி படிப்பதும் ரொம்ப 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 உன்னதமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது வந்து விரயத்திலே உள்ள குருவாக இருந்தாலும் லாபத்திலே உள்ள குருன்னு சொல்லலாம். அதனால் மனோதைரியமாக எதிரையுமே நீங்கள் செயல்படலாம். பின்வாங்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. எதிர்பார்த்த நமக்கு காரியங்கள்லாம் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதற்கான அதிகாரம் உண்டு. நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம். குரு நமக்கு பரிபூரணமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.